அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை அடுத்த ஏழு நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு முத்தாய் கிடைக்க போகும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகளை உருவாக்குகின்றன, இந்த வாய்ப்புகளை தவற விட்டு விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. இந்த தருவாயில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுகிறார். எனவே ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் இந்த தருணத்தில் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பையும் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அதில் எளிதில் வெற்றி பெற்று நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பும் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சியும் இந்த தருணத்தில் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த பணிகளும் சாதகமாக அமையும். அறிவாற்றலை கனகச்சிதமாக நுணுக்கமாக பயன்படுத்துவதால் இந்த வாரத்தில் முத்தாய் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முழுமையாக திருக்கணிதத்தின்படி கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ஒன்பதில் சனி என்று சொல்லக்கூடிய வகையில் பல வகையில நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தை இழந்து கர்மஸ்தானத்திற்குள் நுழைவது சற்று சாதகமான அமைப்பு என்றாலும் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இறுதி தருவாயில் முத்தாய் முத்தான வாய்ப்புகளை உறுதியாகவே சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய வகையில் உங்களது உத்தியோகம், தொழில் ரீதியான வாய்ப்புகளில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பெறுதல் போன்ற அனைத்தையும் நிறைவாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எவ்விதமான தயக்கமும் தடையும் இன்றி இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி சனி ஒன்பதில் இருந்து பத்தாம் இடத்திற்குள் மாறக்கூடிய இந்த முத்தான வாய்ப்பை நல்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்திருப்பதால் அளவற்ற முறையில் அறிவாற்றல் இந்த தருணத்தில் உங்களுக்கு வெளிப்படும். எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது நிரந்தர வருமானம், நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பயம் நீங்கக்கூடிய வகையிலும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டு விடாதிருங்கள். சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறார். மிக விரைவில் நட்சத்திர பெயர்ச்சியை சந்திக்க போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். உறுதியாக குருவின் அமைப்பால் இந்த தருணத்தில் வாடகை வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள், வங்கி கடன் உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எதை செய்தாலும் அதை நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்துவதற்கான அமோகமான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. சுகஸ்தானத்தில் பதிவதால் சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். தாய் வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. ஆறாம் இடத்தை பார்ப்பதால் உறுதியாகவே கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நிதி நிலையில் முத்தான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாக குரு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அஷ்டம பாதிப்புகள் அனைத்தையும் தகர்த்தெறிகிறார். எனவே தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை விரைவாக மேற்கொள்வதற்கான யோகம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு கர்மஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் நிலை கொண்டிருக்கிறார். ராகு தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் பலம் பெறுகின்றன. எனவே உறுதியாகவே தொழில் ஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. சனியும் இந்த வாரத்திற்கு பிறகு தொழில் ஸ்தானத்தில் அமர்வதால் உறுதியாக முத்தாய் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் பல வகையில தொழில் ரீதியான வளர்ச்சியையும் வருமானத்தையும் லாபத்தையும் உயர்த்தக்கூடிய வகையிலும் உங்களுடைய சிந்தையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் செயல் வடிவம் கொடுத்து அதன் பலனை பெறுவதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. எதை செய்தாலும் அதில் சின்ன சின்ன தடைகள் உருவாகலாம். ஆனால் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து வெற்றி பெறுவதற்கான அற்புதமான யோகத்தை தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கக்கூடிய நிழல் கிரகமான ராகு விளக்குகிறார். அதே போன்று சுகஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்தை நோக்கி கொண்டிருக்கக்கூடிய கேது எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் வக்ரகதியில் முன்னோக்கி நகர்ந்து பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள், புதலி புதிய முதலீடுகள் போன்றவற்றை அதிகரிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக நல்ல பல காரிய வெற்றிகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு புதிய வாய்ப்பையும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே இந்த வேலையை உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது சுக்கிரனின் அமைப்பால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை, தொழில்துறை என அனைத்து வகையான பணிகளிலும் உறுதியாகவே முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அபரிவிதமான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் பொதுவாக மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் திட்டமிடுதலை காட்டிலும் வெற்றி வாய்ப்பை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் வலம் பெற போகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்களில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பார். பல காரிய தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக அமைவதற்கான யோகம் உருவாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாக தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முத்தாய் கிடைக்கும் நல்ல வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாக தங்களால் இயன்றவரை மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது வெயில் காலம் துவங்கியிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு இயன்றவரை தானியமும் தண்ணீரும் கொடுங்கள். நல்ல மகத்தான பலன் உங்களை தேடி நிச்சயமாக வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.